நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news tamil.
வணக்கம். Twenty four news tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. நாகர்கோவில் ரயில் நிலையத்தில் கடத்தப்பட்ட குழந்தை காட்டுப்பகுதியில் மீட்பு. எஸ்பி தலைமையில் தனிப்படை அமைத்து நான்கு மணி நேரத்தில் குழந்தை மீட்கப்பட்டு பெற்றோரிடம் ஒப்படைப்பு. குழந்தையை கடத்திய ஆட்டோ ஓட்டுநர் யோகேஷ் குமார் என்ற நபரை கைது செய்து போலீசார் விசாரணை. மத்திய பிரதேச மாநிலம் போபால் அசோக் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரஞ்சன். இவருடைய மனைவி முஸ்கா நாகர்கோவில் கோட்டார் தேவாலய திருவிழாவிற்கு பலூன் விற்பனை செய்ய வந்துள்ளனர். இந்த நிலையில் சொந்த ஊர் செல்ல நேற்று இரவு குடும்பத்துடன் நாகர்கோவில் ரயில் நிலையம் வந்தனர். அப்போது அங்கு ஆட்டோவில் வந்த வாலிபர் ஒருவர் திடீரென முஸ்கா அருகில் விளையாடி கொண்டிருந்த மூன்று வயது குழந்தை சாராவுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துள்ளார். மேலும் குழந்தையின் கையை கழுவி கொண்டு வருகின்றேன் என கூற தூக்கி கூறா தூக்கி கொண்டு ஓடியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த ரஞ்சன் உடனடியாக கோட்டார் போலீசுக்கு தகவல் தெரிவித்தார். இதையடுத்து எஸ்பி ஸ்டாலின் தலைமையில் நான்கு தனிப்படை அமைக்கப்பட்டது. மேலும் ரயில் நிலையத்தில் இருந்து குழந்தையை தூக்கிச் செல்லும் சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்து விசாரணையை தீவிரப்படுத்தினர். இதற்கிடையே குழந்தையை மர்ம ஆசாமி தூக்கிச் செல்லும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலானது. குழந்தையை கடத்திச் சென்ற மர்ம நபர் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கலாமா என சந்தேகம் எழுந்த நிலையில் அப்பகுதி ஆட்டோ ஓட்டுநர்களிடமும் விசாரணை நடைபெற்றது. மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போலீசார் குழந்தையை நாகர்கோவில் அருகே உள்ள இறச்சக்குளம் காட்டுப்பகுதியில் இருந்து பத்திரமாக மீட்டனர். பின்னர் குழந்தை ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்நிலையில் குழந்தையை கடத்திய நாகர்கோவிலை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் யோகேஷ் குமார் என்பவரை கைது செய்த போலீசார் ஆட்டோவையும் பறிமுதல் செய்தனர். எதற்காக குழந்தையை கடத்திச் சென்றார் என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். குழந்தை கடத்தப்பட்ட நான்கு மணி நேரத்தில் மீட்ட தனிப்படை போலீசாரை எஸ்பிஐ ஸ்டாலின் பாராட்டினார்.
நான் இப்போ கூட்டிகிட்டு போகிறேன், ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு கொண்டு போனால் இப்போ கூட வரல அவன்.
நீங்கள் எந்த ஊர்? எதுக்கு நீங்கள் வந்தீங்க?
நாங்கள் இங்கே வியாபாரம் தான் பார்க்குறோம், பெலூன் கடை தான்.
உங்கள் ஊர்?
எம்பி போபால்.
ஆ.
இங்கேயா? எங்களுக்கு நிறைய நாள் ஆகிட்டு, ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகிட்டு இங்கே வந்து. புரியல. இப்போ நாங்கள் ஊருக்கு போக டைம்ல தான் அதெல்லாம் ஆகிட்டு. இன்றைக்கி நாங்கள் ஊருக்கு போகிறோம். இப்போ போன அப்புறம் அங்கே டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டோம். வண்டிக்கு வெயிட் தான் பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வந்துட்டு அந்த பிள்ளைய சொன்னாங்க, ஏதோ சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு வரேன் கொடுக்குறேன், பிள்ளைய மட்டும் வர வர வைங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரை மணி ஆகிட்டு வராமல் இருக்கான். ஆட்டோ அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். நாங்கள் தேட்டருக்கு போனோம். அதுக்கப்புறம் ஆட்டோ காணாமல் போச்சு.
Twenty four news tamil செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் டாக்டர் ஆபீஸ் ராஜா.